கள்ளுண்ணாமைன்னு எழுதியிருக்காங்களே, அது என்ன க கள்ளுங்கிறது என்ன மருந்தா?
உணவு.
அதுக்கு எதுக்கு பத்து குறள் எழுதினார் உணவுன்னா?
seeman உணவா அங்கீகரிக்கணும்.
அவரா அவர் அவர் பேர் வள்ளுவருக்கு மேல பெரியவர் பெரியவர். அவரை வந்து நம்ம அவரெல்லாம் சேர்த்தாதீங்க. அவர் மகா மகான். அவர் மதுவை வந்து ஆதரிக்கிற ஒரே மதம் வந்து சனாதன மதம். ஆக சனாதனத்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்கள் வந்து தேவர்களாக மாற முயற்சிக்கிறார். கொக்கைன் வந்து தடை செய்யப்பட்ட பொருள்னாக்க போதைப் பொருளை தான் நீங்க தடை செய்ய முடியும். அது ஒரு மருந்து. கொக்கைன் இன்னும் சொல்ல போனாக்கா வந்து ஒரு அழகு சாதன பொருள் ஒண்ணு, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு காரணம் தாங்க, போதைப் பொருளை எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்? ஒரு மன அழுத்தம், ஒரு ஒரு சோகத்தை இருக்குது, அந்த சோகத்தை மறக்கிறதுக்கு. அந்த சோகங்கிறது வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால இது அந்த இவ்வளவு பேர் ஏன் இந்த நடிகர்கள் ஏன் மாற்றான்?
ஏன் மாற்றாங்க?
வாய்ப்பு இல்லை, சினிமா போயிடுச்சு. எந்த பார்ட்டியிலையுமே நீங்க வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு சினிமா விழாவாகட்டும், ஒரு தொழிற்சாலை இதாக இருக்கட்டும், ஒரு பணக்கார விருதுகள் இப்போ அதானி வீட்ல எல்லாம் அம்பானி வீட்ல எல்லாம் கொடுக்குறாங்களாங்கன்னா எல்லாம் வந்து கஷாயம் இல்லை இதாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, லேகியமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல இருந்து இந்த ரியாலிட்டி அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல, இந்த அசல் வாழ்க்கையை சந்திக்க முடியல. எப்படி இருந்தோம் நம்மளை சந்திக்க பார்க்கறது கூட சீந்தறது கூட ஆள் இல்லைங்கும் போது என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. அந்த சோகம் தாழ முடியல. ஏன் அப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் லேசா ஒரு பிராந்தி அடியா அப்படிம்பாங்க. அப்படிதான் ஆரம்பிக்கும்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நடக்கக்கூடாது இல்லையா?
சரி, நான் உங்ககிட்ட ஆட்சியை கொடுக்குறேன், இதெல்லாம் நிறுத்தி காட்டு. ஸ்ரீகாந்த் இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்? இந்த போதைப் பொருள் மாட்டினாக்கா டெய்லி ஹெட்லைன்ஸ் வருது இல்லை. இப்போ இது ஒரு நல்ல சான்ஸ்.
ஒரு முக்கியமான இசையமைப்பாளரும் இதுல மாட்ட போறாரு.
இளையராஜாவா? இப்ப ஏஆர் ரஹ்மானா?
இதெல்லாம் எங்கதான் சார் போய் முடியும் அடுத்து?
இது இன்னும் போகும். இன்னும் ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ எல்லா நடிகர் பேரும் வரும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம்.
தொடர்ந்து தமிழ் சினிமாவுல போதை கலாச்சாரம் அதிகமாகிட்டு வருது அப்படின்ற அளவுக்கு பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த கொக்கைன் தொடர்பான விஷயங்களை பலர் மாட்டினார்கள். குறிப்பாக நடிகர்கள் எல்லாம் மாட்டிட்டு வந்தாங்க. இன்னும் நடிகைகள் எல்லாம் பெண்டிங் இருக்காங்க, மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன என்ன கல நிலவரம்?
அது போதைப் பொருள் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, கலகலமாக உள்ளது.
ம்.
அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
காலகாலமானா நீங்க தொன்று தொட்டு
தொன்று தொட்டு கள்ளுண்ணாமைன்னு எழுதியிருக்காங்களே, அது என்ன க கள்ளுங்கிறது என்ன ம மருந்தா டெனா டானிக் அது?
உணவு உணவு அது
அதை ஏன் உண்ணாமைன்னு சொன்னார்? அதுக்கு எதுக்கு பத்து குறள் எழுதினார் உணவுன்னா?
seeman உணவா அங்கீகரிக்கணும்ன்ற.
அவரை அவர் அவர் பேர் வள்ளுவருக்கு மேலே பெரியவர் பெரியவர். அவரை வந்து நம்ம அவரெல்லாம் சேர்த்தாதீங்க, அவர் மகா மகான் அவர், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
க கள்ளுண்ணாமைன்னு சொல்லி எழுதுறாரு. மதுவை வந்து ஆதரிக்கிற ஒரே மதம் வந்து சனாதன மதம். அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சனாதனத்துல க ரெண்டு வகையான கடை இது உண்டு, தேவர்கள், அசுரர்கள்.
ம். அசுரர்கள் சோமபானம், சுராபானம்.
அசுரர்கள்னா ஏன் அசுரர்கள் ஏன் பேர் வந்தது தெரியுமா?
ஏன் சார், எதனால?
அசுரர்னா என்ன விளக்கம் தெரியுமா?
ம்.
சுறாபானம்ங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்த சாராயம்.
ம்.
அதை குடிக்காதவன் அசுரன், ஆசுரன்.
ஓ.
அதை குடிக்காதவன், சாராயத்தை குடிக்காத மதுவை தொடாதவன் வந்து அசுரன், கெட்டவன்.
ம்.
குடித்து ரம்பை திலோத்தமை ஊர்வசி மேனகையோட எல்லாம் ஜாலியாக இருக்கிறவங்கெல்லாம் கடவுள்கள்,
தேவர்கள்,
தேவர்கள். அதுதான் சனாதனம். சனாதன மதம் ஒன்று தான் குடியை வந்து ஆதரிக்கிற ஒரே மதம் உலகத்துல.
ம்.
மிச்ச எல்லா மதமும் வந்து குடிக்காதுன்னு சொல்றவங்க தான். அதனால இது வந்து சனாதனத்தை பயன்ப பின்பற்றுறவங்க வந்து இதை வந்து தப்பா எடுக்கக்கூடாது. சனாதனத்துக்கு விரோதமா போறீங்க.
கொக்கைன் பயன்படுத்துறதா?
போதைப் பொருள் நீங்க எப்படி த தடுக்கலாம்? நீங்க போதைப் பொருளை தடுக்கிறீங்கன்னாவே நீங்க அசுரம் ஆயிடுறீங்க. அழிக்கப்பட வேண்டியவர்கள் நரகாசுரன், பத்மாசுரன், சூரபத்மன் மாதிரி ஆயிடுறீங்க, அசுரர்கள் ஆயிடுறீங்க. ஆக சனாதனத்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்களை வந்து தேவர்களாக மாற முயற்சிக்கிறார்.
குறிப்பா இந்த சினிமா துறையில போதைப்பு எதனால சினிமா துறையில அதிகமா பயன்படுத்துது?
நீங்க சினிமாவுக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படிதான் பார்க்கணும்.
எங்க இல்லை பா, நான் எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு கார்பரேட் மீட்டிங் நடக்குது, ஒரு ட்ரேட் மீட்டிங், ஒரு வியாபா வர்த்தகத்தை வியாபாரத்தை பற்றி ஒரு இது நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நடத்துகிறாங்க. நடத்தி இது பண்ணும்போது என்ன போடுவாங்கன்னா, after the கா day after the corporate meeting followed by banquet and dinner அப்படின்னு போட்டிருப்பாங்க. டின்னரில் என்னன்னாக்கா, முடிச்ச உடனே டின்னருக்கு போனாக்கா welcome drink. Welcome ட்ரிங்க்ல வந்து எல்லா மது வகைகளும் உங்களுக்கு சப்ளை பண்ணப்படும். ஒரு ரெண்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஹோட்டலாக இருந்ததுன்னா அதை கொண்டு கொண்டு வருவாங்க. அழகழகான பெண்கள் வச்சிருப்பாங்க பார் இதை எடுத்துகிட்டு வர்றது. அவங்க தான் வந்து சப்ளை பண்ணுவாங்க, அவங்களே கலக்கி கொடுப்பாங்க.
இல்ல தடை செய்யப்பட்ட பொருளான்றது எல்லாமே
தடை செய்யப்பட்ட பொருளுக்கு கொக்கைன் வந்து தடை செய்யப்பட்ட பொருள்னாக்க போதைப் பொருளை தான் நீங்கள் தடை செய்ய முடியும். அது ஒரு மருந்து, நாங்கள் பயன்படுத்துகிற மருந்து. கொக்கைன், மாஃபியா, மார்பின், பெத்திடின் இதெல்லாம் வந்து நாங்கள் பயன்படுத்துகிற மருந்துகள், வலி நீக்கிகள். அதை நீங்கள் போதைக்கு பயன்படுத்தினா அது போதை மருந்து, அது போதைப் பொருள் அல்ல, போதைப் பொருள் கிடையாது, அது மருந்து.
கொக்கைன் போதை பொருள் கிடையாது,
கொக்கைன் இன்னும் சொல்ல போனாக்கா வந்து ஒரு அழகு சாதன பொருள் ஒன்று, அது தெரியுமா உங்களுக்கு? அந்த ஐரோப்பிய பெண்கள்லாம் வந்து கொக்கைன் வந்து கண்ணில் பூ பூ இது த மை மாதிரி பூசுவாங்க, கண்ணு நல்லா விரிஞ்சு அழகா தெரியும். இவ்வளவு இருக்குது. அது கஞ்சா இருக்குதுங்க. ரோஜாவை நீங்க ரசிக்கிறீங்க, கஞ்சா பூ பூ எப்படி இருக்கும் தெரியுமா? ரோஜா பிச்சை வாங்கணும், அந்த அளவுக்கு அழகா இருக்கும்.
கஞ்சா மலர். ம்
அதைத்தான் ஒரு படம் எடுத்தான், பாப்பி பா பாப்பிங்கிறது அவன் கஞ்சாவுக்கு இங்கிலீஷ்ல பேர். Poppy is also a flower அப்படின்னு. நீ கஞ்சாவா பார்க்குற, அதுல இருக்கிற அழகை நீ பார்க்கல. எப்பவுமே வந்து ஒரு நல்லதுல இருக்கிறத விட்டுட்டு கெட்டதை பார்க்கறது தான் நம்ம புத்தி. பாக்யராஜ் ஒரு படத்துல நல்ல வசனம் எழுதியிருப்பார், ரோஜா செ ரோஜா செடியில போய் முள் இருக்குதேன்னு அவன் சொல்லுவான். அந்த முள் இருக்கிற செடியில வந்து ரோஜா பூத்து இருக்குதேன்னு ஏன் பார்க்க மாட்டேன்? பாசிட்டிவா பார்க்க. இதெல்லாம் வேற கதைகள், இதுக்கு சம்மந்தம்.
இதுல
இது வந்து கொக்கைன் வந்து நீங்க போதையா பயன்படுத்துனீங்கன்னா குற்றமானு எனக்கு தெரியாது. ஏன்னா அது போதைப் பொருளை வருதான்னு எனக்கு தெரியாது.
குற்றம் தான், தவறு அப்படின்னு.
அது போதை மருந்துகள் நிறைய இருக்குதுங்க. இப்போ வந்து கஞ்சா இருக்குது, அபின் இருக்குது, மரிவானா இருக்குது, இதெல்லாம் வந்து ட்ரக்ஸு. அந்த ட்ரக்ஸோட கொக்கைனும் சேர்த்து விட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. உண்மையை சொல்கிறேன், எனக்கு தெரியாது. கொக்கைன் அதில் இன்க்ளூட் ஆனது தெரியாது.
நீங்க ஒரு மருத்துவர், உங்களுக்கே தெரியலையே
ஏன்னா கொக்கைனை தெரியும் எனக்கு. கொக்கைன் வந்து போதை பொருளாக வந்து அந்த சட்டத்தில் மாற்றினாங்கிறது எனக்கு தெரியாது.
போதை. சரி, இப்ப நடிகர்கள் மாட்டிருக்காங்க சார், இதை இது புரிய புரியுது நமக்கு, மாட்டியிருக்காங்க, அடுத்து வழக்கு வரப்போகுது. நடிகர்கள் மட்டும் மாட்டியிருக்காங்க, நான் சினிமால நடிகைகளும் இருப்பாங்களா? அவங்க யாரும் அடிப்படலையே.
வருவாங்க, இதுக்கப்புறம் வரும். அது எப்படி நடிகர்களாக இருக்கும்போது நடிகர்களை இதுக்கு மேலே பேசினாங்க விசாகா கமிட்டி வந்துருவாங்க. அதனால் நம்ம அதை பற்றி பேசுறது தப்பு.
ஓ,
அது ஒன்று இருக்குல்ல, விசாகா கமிட்டி மூதாட்டிகள்லாம் கோச்சுக்குவாங்க.
மூதாட்டிகளா?
அவன் எல்லாம் ரிட்டையர் ஆனவங்க தானே விசாகா கமிட்டி. சினிமாவில் ஆக்டிவாக இருக்கவங்கலாம் அந்த கமிட்டியில் இல்லை. சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்க இன்னைக்கு இருக்கிற நடிகர் நடிகர்கள் நடிகர்களும் அதில் இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ரிட்டையர் ஆகி நமக்கு நான் நமக்கே அம்மா மாதிரி இருக்கிற கூட்டம் தான் அதில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த மூதாட்டிகள்லாம் வந்து கோச்சிக்கிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து இப்போ வந்து இப்போ இந்த ப பத்திரிகைகளை இன்னைக்கு பூரா அடிபட்டு இருக்குது. விசாகா கமிட்டி என்ன ஆக்ஷன் எடுக்க போகுது இவங்க மேலே எல்லாம் எப்படி எங்களை கவலைப்படுத்தாங்கன்னு சொல்லுவாங்களா? அன்னைக்கு எம்எல்ஏ கேஸ் போட்டாங்களே, இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்,
கட்டாயமா
பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்துருக்குது. அந்த கமிட்டி என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க.
அதே அன்னைக்கே நான் அவங்க கிட்ட கேட்டேன், செஞ்சா தப்பு இல்லை, பேசினா தப்பான்னு. அதுக்கு பிறகு தான் விட்டாங்க. இப்போ இந்த விசாரணை கமிட்டி என்ன சொல்ல போகுது? இவ்வளோ பேர் மாட்டியிருக்காரு,
குறிப்பா நமிதா அவர்களுடைய பேரும் அடிபடுது.
ஏதாவது பேர் வரணுங்க. அந்த நமிதாவெல்லாம் பாவம் இன்னும் அவங்களெல்லாம் போட்டு உயிர் எடுக்கிறீங்க, அது பாவம் சோகம், வீட்டில் சோகத்துக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. போதைப் பொருளை எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் ஏதோ ஒரு
ஒரு மன அழுத்தம், ஒரு ஒரு சோகத்தை இருக்குது, அந்த சோகத்தை மறக்கிறதுக்கு. அந்த சோகங்கிறது வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். வேலை கிடைக்காதனால இருக்கலாம், வாய்ப்பு கிடைக்காதனால இருக்கலாம், சம்பளம் பத்தலைங்கிறதுல இருக்கலாம், பொண்டாட்டி சரியில்லைங்கிறது இருக்கலாம், கல்யாணம் ஆகலன்னு இருக்கலாம். அவ லட்சம் மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் அங்கே காரணங்கள் கிடையாது.
ம் நிறைய காரணங்கள்
சோகமா இருக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான காரணம் இருக்கு. உலகமே சோகமயமானது தான். அதை சந்தோஷம் ஆக்கிக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். அதனால இது அந்த இவ்வளவு பேர் ஏன் இந்த நடிகர்கள் ஏன் மாற்றான்?
ஏன் மாட்டாங்க?
வாய்ப்பு இல்லை, சினிமா போயிடுச்சு, தொழில் இல்லை.
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க சார். இன்னொன்னு நான் சொல்றேன், கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னால் சுஜிதா, அந்த சுஜி டாக் அப்படின்றதுல சுஜி அவங்க என்ன பதிவிட்டு இருந்தாங்கன்னா, நம்பர் ஒன் நம்பர் டூல இருக்கக்கூடிய நடிகர்கள் வீடுகள்ல பார்ட்டி நடத்தப்படும், அந்த பார்ட்டியில குக்கைன் இருக்குன்றாங்க. குறிப்பா அதுல கமலஹாசன் பேரையும் தனுஷ் பேரையும் சிம் விஜய் பேரையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களாம் டாப்ல இருக்காங்க இன்னைக்கு.
நான் வந்து பிரபல டாக்டராக இருந்த காலத்துல பிரபல இடங்களில் பார்ட்டி நடக்கிறதுக்கு போயிருக்கேன்.
இன்னைக்கும் நீங்க எங்களுக்கு பிரபலமான டாக்டர்.
சினிமா நட்சத்திரங்கள் நடத்துகிற பார்ட்டி, தண்ணி தான் அங்கே மெயின், லிக்கர் தான் அங்கே மெயின். எந்த பார்ட்டியிலையுமே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு சினிமா விழாவாகட்டும், ஒரு தொழிற்சாலை தான் இருக்கட்டும், ஒரு பணக்கார விருதுகள். இப்போ அதானி வீட்ல எல்லாம் அம்பானி வீட்டில எல்லாம் கொடுக்குறாங்களாங்கன்னா எல்லாம் வந்து கஷாயம் இதாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, லேகியமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு அடிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா தொழில் அடிபட்டு போய் கிடக்கு. இன்னைக்கு சினிமா தொழில் இல்லை, படங்கள் இல்லை. இவங்க இப்போ நீங்கள் மாற்றிக்கிற எல்லாருமே நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு கூட உட்பட்ட ஆட்கள். இந்த நேரத்தில் தான் சமுதாயத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம் தேவை, ஒரு மரியாதை தேவை. அந்த இளமையெல்லாம் தோ இதாகி போய் கொஞ்சம் மெச்சூரிட்டி வர்ற டைம், வீட்டுக்குள்ளார நமக்கு ஒரு அதை நம்ம வர்றாருன்னா ஒரு மரியாதை இதெல்லாம் எதிர்பார்க்குற நேரம், சம்பாதிக்கிறவங்கிற பேர் இவ்வளவு இருந்துகிட்டு இருக்குது. அப்புறம் வந்து சினிமாவில் நடித்ததுனால தினசரி பத்திரிகைகள் ரிப்போர்ட்டர்கள் பார்க்கறதும், பத்திரிகைகளில் பேர் வர்றதும், போஸ்டர் அடிக்கிறதும், பாலபிஷேகம் பண்ணுறதும், தெருவில் போனால் கூட்டம் சுற்றி நிற்கிறதும், கையெழுத்து கேட்கறதும், இப்படி பயங்கரமான விளம்பரம் இது மக்கள் இது. இன்னைக்கு போகிற இந்த அந்த படத்தில் நடிச்சான் அந்த ஆள் தானே நிலைமை அவ்வளோ மோசம் ஆகிப்போச்சு, அந்த அளவுக்கு கேவலம் ஆகிப்போச்சு. அதனால தான் அதெல்லாம் இதை இது இதுல இருந்து இந்த ரியாலிட்டி அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல, இந்த அசல் வாழ்க்கையை சந்திக்க முடியல. எப்படி இருந்தோம் நம்மளை சந்திக்க பார்க்கறதுக்கு கூட சீந்துறதுக்கு கூட ஆள் இல்லைங்கும் போது என்ன பண்றதுன்னு பார்க்குறாங்க. அந்த சோகம் தாழ முடியல. ஏன் அப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் லேசாக ஒரு பிராந்தி அடியா அப்படிம்பாங்க. அப்படிதான் ஆரம்பிக்கும், அப்படிதான் ஆரம்பிக்கும்.
ம்
அதை குடிப்பான். குடித்த உடனே இவனை அறியாம ஏதோ ஒரு இவனாவே நினச்சிக்குவான் பிராந்தி அடிச்சிட்டோன்னு. நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இங்கிலீஷே வராதவனுக்கு கொஞ்சம் லேசா தண்ணி ஊற்றி விட்டுருங்க, உடனே பாஸ் அப்படிம்பா, உடனே இங்கிலீஷ். இதெல்லாம் வந்து தண்ணி அடிச்சுட்டாலாம், அதுக்காக அவரை உடனே இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க அதை எல்லாரும் தண்ணி அடிக்கிறான். குடிச்சுப்புட்டு அட்டகாசம் பண்றது பூரா தமிழ்நாடு ஒண்ணுல தான், வேற எங்கேயும் கிடையாது.
இல்ல ஆனா குறிப்பா அந்த பெரிய நடிகர்கள் கூட வீடுகள்ல கொக்கைன் பயன்படுத்துறது கிடையாது. அப்பலாம் அதெல்லாம் கிடையாது, இருக்கு.
எல்லாமே இருக்குதுங்க, எல்லா இடத்துலயும் இருக்குது. உங்க அவங்களே சொல்லிடுவாங்க, இது வேணுமா இது வேணும் இது வேணும், டேபிளில் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க எடுத்துக்கணும். அந்த பார் டெண்டர்னு ஒரு ஆள் ஒரு டேபிள் ஒரு கார்னர்ல போட்டுருவாங்க.
நீங்க பாத்திருக்கீங்களா? போயிருக்கீங்க.
போயிருக்கிறேங்கிறல்ல, அப்புறம் பார்த்துருக்கேங்கிறது என்ன, ஒரு வளைஞ்ச டேபிள் இப்படி இருக்கும், பார் மாதிரியே வச்சிருப்பாங்க. அதில் வரிச்சா பின்னாடி வந்து இது ரேக் இருக்கும், அதில் எல்லா லிக்கரும் இருக்கும். நீங்கள் அது அந்த அந்த இது அது இங்கே இருக்குது சார்னு எடுத்து கொடுத்து, என்ன சோடா வேணுமா, லைம் கார்டியல் வேணுமா, என்ன என்ன கா போட்டு கா என்ன காக்டெயில் வேணும், இல்லை வெறும் இது மாத்திரம் போதுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. கேட்டு அதுக்கு மாதிரி கலந்து கொடுப்பாங்க. கொடுத்து அந்த ஒரு ஸ்பூனும் போட்டு கொடுத்துருவாங்க கலந்துக்கிறது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் அவங்க கலப்பாங்க, அதுக்கப்புறம் இவனே போயிடுவான், பாட்டில் எடுத்து இவனே ஊற்றிக்குவான். இந்த தோழா படத்தில் காட்டுவாங்க தெரியுங்களா, கார்த்திக் பழக்கம் இல்லைங்க பாரு, குடிக்கிறது பழக்கம் இல்லைன்னு நினச்சிட்டு பாட்டில் இல்லைங்க சோடா ஊற்றி பழக்கம் இல்லை பாரு. அது மாதிரி மொதல் ரவுண்டு தான் சோடா, ரெண்டாவது ரவுண்டில் டைரெக்டாக பாட்டில் எடுத்து கோகோ கோலா குடிக்கிறமா குடிச்சிடும். எல்லா இடத்துலையும் நடக்கிறதுங்க. இது வந்து இப்போ வந்து பிடிச்சிருக்காங்க. என்னன்னா இவங்க இப்போ வந்து ஸ்ரீகாந்துக்கு ஒரு படத்துக்கு சான்ஸ் இருக்கு.
அது குறிப்பா அதிமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி இது இதுக்குதான் உடனே
அது நேற்று வேற ஒருத்தர் வந்து எல்லா கட்சியும் சொல்லிட்டு போனார். ஒவ்வொரு சேனல் ஒரு சேனல் இது பண்ணிட்டு போறாங்க. அவங்களுக்கு எந்த கட்சியை பிடிக்கல அந்த கட்சிக்காரர் தான் வித்தாருன்னு. நேற்று ஒருத்தர் வந்து திமுக வந்து ஸ்டாலினை வித்ததை நான் கண்ணால் பார்த்தேன் சார்,
ம் சார்.
அந்த அளவுக்கு போனார்.
ஆனா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நடக்கக்கூடாது இல்லையா? போதையும் நம்ம தடுக்கணும் இல்லையா?
சரி, நான் உங்ககிட்ட ஆட்சியை கொடுக்குறேன், இதெல்லாம் நிறுத்தி காட்டுங்க, இதெல்லாம் நிறுத்தி காட்டுங்க. இப்போ சொல்கிறேங்க, இங்கே அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு தண்டவாளத்தை தாண்டி அந்த பக்கம் போங்க,
ம்
ட்ரக் சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ரொம்ப வெளிப்படையாவே.
ஒரு தடவை இங்கே வந்து க நாங்கள் வந்து கம்பி வேலி போட்டிருந்தோம் இந்த பக்கம், அது வழியாக ட்ரக்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது.
ம்
ஒரு தடவை நான் அந்த பக்கம் போன போது என்னை பார்த்த உடனே என்ன நினச்சான்னு தெரியல, அத்தனை கையில போட்டு ஓடிட்டான். ஏடா போட்டிருக்கான்னு பார்த்தா பூரா மெரியோன பேக்கெட்ஸ். இதெல்லாம் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, இந்த ஆட்சியில கிடையாது, அது எல்லா ஆட்சியிலும் இருக்கு.
எல்லா ஆட்சியிலும் ஆட்சி மாறலாம், இது மாறாது. இவனை ஆட்சிக்கு கொண்டு வரது அவன் தானே.
ம் ம்
அப்புறம் உலகத்தையே அஞ்சு பேர் தாங்க கட்டி ஆடுறாங்க, நாலு பேர் தான் கட்டி ஆடுறாங்க. மாஃபியா, ஜெட்டு, கொக்கோ கோலா, இது மூணு எனக்கு தெரியும்.
இந்தியா வந்து மாஃபியா கையில் இருக்கு. கோகோ கோலா இதெல்லாம் வந்து ஈஸ்ட் யூரோப் பூரா வந்து கோகோ கோலா கையில் இருக்கு.
ம்
ரஷ்யா வந்து கோகோ கோலா முறைச்சான் சோவியத் யூனியனா இருக்கும்போது.
ம்
பத்தாவது நாளுக்கு சோவியத் யூனியன் துண்டு துண்டா உடஞ்சு தூள போயிடுச்சு. முறைக்க முடியாது அவங்க கிட்ட. அவங்க தான் முதலாளிகள் எல்லாத்துக்கும். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டோம். இந்தியா வந்து மாஃபியா கையில் இருக்குது. இத்தாலிக்காரர்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இத்தாலி, ஜெட் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து America, Coca Cola head quarters வந்து அமெரிக்கா. அவங்களெல்லாம் பக்கத்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
இப்ப அடுத்து மற்ற நடிகர்கள்லாம் இதை பார்த்தோன்னா அலர்ட் ஆயிடுவாங்க இல்லையா? ரொம்ப கவனமா இருக்கும்.
பிடிக்காதீங்க இல்லாட்டி வேற அவங்களுக்கு இப்போ இப்போ பாருங்க, இப்போ ஸ்ரீகாந்தை மறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. நீங்கள் ஸ்ரீகாந்த் வந்து முதல் நாள் கேட்டபோது நான் வந்து எதிர்நீச்சல் பாமா விஜயத்தை நடிச்ச ஸ்ரீகாந்தை நடிச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒரு ஸ்ரீகாந்த் வந்தாங்கன்னு எனக்கு தெரியுது. இப்போ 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 இந்த இந்த ஸ்ரீகாந்த் பா பாப்புலாரிட்டி ஆகிட்டாருல்ல, அடுத்த சான்ஸ் கிடைக்கும் இல்லை படத்தில்.
ஓ ம் ம் ம்
இதெல்லாம் இருக்குது இல்லை பப்ளிசிட்டி. சினிமாக்காரனுக்கு பப்ளிசிட்டி தேவைங்க. இந்த டெய்லி ஸ்ரீகாந்தை பற்றி போடுறீங்க, எவ்வளோ குஷியாக இருப்பார் தெரியுமில்ல அவரு. டெய்லி நம்ம பேர் வருப்பா, வெரி குட்.
அழுதுருக்காரு சார்.
அது அது ஒரு நடிகனுக்கு அது கூட இல்லை. இல்லாட்டி நான் சொல்லுங்க, தைரியமாக சேர்த்து கொண்டிருந்தாங்க. இதென்ன பொள்ளாச்சி பாலியல் வழக்குகளை மாட்ட கைதிகள் மாதிரியா? அவங்க தான் ரெண்டு பேர் ரெண்டு வரல காட்டாங்க. நான் எப்படியெல்லாம் கை இது பண்ண பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணதுக்கு அதான் பொள்ளாச்சி பாலியல் வழக்குல கைதானவனுங்க கோர்ட்டுக்கு போகும்போது ரெண்டு வரல கட்டிட்டு போறான்.
ஓ
என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி. அது மாதிரி இவங்கெல்லாம் பிகப் பண்ணுவாங்க. எதிர்பார்த்தீங்களா?
இன்னொரு குறிப்பா ஒரு மூன்று எழுத்து நடிகர் இதுல சிக்குவார் அப்படின்றாங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு தகவல் வந்திருக்குமே, யாரு என்ன ஏதாவது வந்துதான்
தெரியல. ஏன்னா எனக்கு நாலு எழுத்து காந்தன்னு தான் என்ன கூப்பிடுவாங்க. ஆனால் நான் இல்லை, அது மாத்திரம் தெரிஞ்சு போச்சு. உங்க பேர் என்ன?
எந்த ஆறு எழுத்து சார் வந்து
அப்ப நீங்களும் இல்லை. மூணு எழுத்துல ஆயிரம் பேர் இருக்காங்க. ஜெயம் ரவி, ஜெயம் இருக்கா இருக்காங்க. கமலஹாசன் வந்து கமல்னு சொல்றோம், தனுஷ்னு சொல்றோம்.
ஆமா.
எவ்வளோ சூர்யா இருக்காரு, எல்லாம் இத்தனை பேர் மூணு எழுத்துல நிறைய இருக்காங்களே. இது நான் எனக்கு தெரிஞ்ச பேர்களை சொல்றேன். இவர் சிவகார்த்திகேயன் அஞ்சு எழுத்து இப்போ நிறையா இருக்குது, விஜய் சேதுபதி நிறைய எழுத்து இருக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா தாய் இன்னைக்கு யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு எனக்கு பேர் தெரியாது, அதனால எனக்கு தெரியல, யாரும் தெரியாது.
இசையமைப்பாளர் ஒருத்தர் கூட இதுல மாட்டுவார் அப்படின்றாங்க.
ஆ
ஒரு முக்கியமான இசையமைப்பாளரும் இதுல மாட்ட போறாரு அப்படின்னு.
இளையராஜாவா?
அவருக்கு அவரு கிடையாது
அது என்ன ஐயா அவர் கிடையாது. இப்ப ஏஆர் ரஹ்மானா?
சொல்றாங்க சார். எனக்கு தெரியல, உங்களுக்கு தான் சோர்ஸ் வந்திருக்கா என்ன இது?
இல்லை, முக்கியமா எனக்கு தெரிஞ்ச இசையமைப்பாளர் இன்னைக்கு இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும். எம்எஸ்வி எல்லாம் இறந்து போயிட்டாங்க, கே வி மகாதேவன்லாம் இறந்து, எங்க காலத்தாரெல்லாம் இறந்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது இசையமைப்பாளர்னு சொல்லிட்டு தெரியுறது ரெண்டு பேர் தான். இளையராஜா வீட்டில் உட்காந்துருக்காரு, அவர் ஏஆர் ரஹ்மானாவது ஏதோ பாட்டு கேட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அது ஒருவேளை அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ மாட்டாங்க.
அனிருத்னு ஒரு இசையமைப்பாளர் ஒருத்தர் இருக்காரு சார், தெரியுமா உங்களுக்கு? வளர்ந்து வர்றாரு, பாட்டெல்லாம் பயங்கரமா போடுறாரு.
வளர்ந்தவர் இது
ரஜினி படத்துக்குலாம் அவர் தான் பாட்டு.
ரஜினி சொந்தக்காரர்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, அவர் சிக்கரா.
நான் சொன்னேன் அவருக்கு என்ன, அவர் அவர் இதில் மாட்டிக்கிட்டாரா?
ஆமா, அடுத்து அவரோட தெரியுது
சரி, அப்புறம் அது இந்த இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இதில் கூட நீ மாட்டலையா அவ்வளோதானே நீன்னு கேட்குற அளவுக்கு வந்துடும். இப்போ ரைடு நடக்குது இல்லையா, என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பார்ட்டி பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பார்ட்டியில் இருக்கும்போது is a rich மில்லியனர்னாக்க, ரிச் மில்லியனரா? அவன் வீட்டில் ஒரு ரைடு கூட நடந்த மாதிரி தெரியல, அவன் பேர் ரிச் மில்லியனருங்கிறீங்க.
ரெய்டு நடக்கலன்னா உங்களுக்கு சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடையாது, மரியாதை போயிடும். மூணு ரெண்டு விஷயங்கள் மூணு விஷயம் முக்கியமாக இருக்கணும் இந்தியாவை பொறுத்தவரைக்கும். பெரிய பணக்காரனாக்கா உங்கள் வீட்டில் ரெய்டு நடந்திருக்கணும், உங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்கணும், கிரிக்கெட்டை பற்றி பேசணும். இது மூணு வந்து உங்களுடைய சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல இருக்க ஸ்டேட்டஸ் சிம்பிள் அது. அப்புறம் கர்நாடக சங்கீதத்தை பற்றி பேசணும்.
ஓ
இதெல்லாம் வந்து ஸ்டேட்டஸ் சிம்பிள். Is multi millionaire. ஏன் ஒரு ரைடும் இல்லை, ஒரு இளவும் இல்லை, என்ன இருக்குது அவங்ககிட்ட எதாவது இருந்தால் பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு. எனக்கு ஒரு தடவை ஒரு மிரட்டல் வந்தது, சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சொல்லிருக்கீங்க சொல்லிருக்கீங்க.
அப்பதான் சொன்னேன், பல கோடி கைப்பற்றப்பட்டதுன்னு போடுங்க தயவு செய்து அப்படின்னு.
என்ன கடங்காரங்க
முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன, பரபரப்பு தகவல்கள் பல கோடி கைப்பற்றப்பட்டது, கருப்பு பணம் கைப்பற்றப்பட்டது. அப்பதான் எனக்கு ஊர்ல மரியாதை. அதுவும் இப்ப இந்த இதுல பேர் வரலன்னா அந்த நடிகர்கள்லாம் வருத்தப்படுவாங்க, சார் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி கொஞ்சம் போடுங்க சார், நாளைக்கு இன்னும் வரும், நிறையா வரும். ஏன்னா இது ஒரு பெரிய பப்ளிசிட்டின்னு தெரிஞ்சு போச்சு.
இந்த மாதிரியான நடிகர்கள், நடிகர்களுக்குன்னு ரசிகர்கள் பட்டாளம்லாம் இருக்கும். இந்த மாதிரி நடிகர்கள் பயன்படுத்துறத வந்து ரசிகர்களும் கவனிப்பாங்களே, அது அது
கண்டிப்பாக கவனிப்பாங்க. நம்ம தலைவர் பாரியா கொக்கைன் போட்டு மாட்டியிருக்காரு, நம்மள அடிக்கலான்னு போவான், அது போகும். எங்க ஒரு காலத்துல சினிமா வந்து எங்க காலத்துல வந்து வாழ்க்கையோட இருந்த விஷயம், வாழ்க்கையோட இருந்தது.
ம் ம் ம்
நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் வந்து சினிமா ஒரு முக்கிய அங்கமா இருந்தது எங்களுக்கு. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு அது வேற.
ம் ம்
அப்ப என்னன்னா ஒரு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போறோம்னாக்கா அந்த படத்துல அந்த ஹீரோயின் கட்டியிருந்தாங்களா அந்த மாதிரி புடவை இருக்குதா அப்படித்தான் கேட்டோம்.
ம்
அந்த மாதிரி நகை இருக்குதா, அந்த மாதிரி மேக்கப் போட முடியுமா அப்படிதான் கேட்டுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு சினிமா நம்ம கிட்ட இருந்தது. இன்னைக்கு சினிமா போயிடுச்சு. இன்னைக்கு நடிகர்களே யாரும் தெரியல. இப்போ இது ஒரு நல்ல சான்ஸ். இந்த போதைப் பொருளை மாட்டினாக்கா டெய்லி ஹெட்லைன்ஸ் வருது இல்லை. அருவா ஸ்ரீகாந்த் இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்? இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி அவர் யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அதை பத்தி தான் பேசிக்கிட்டு. இந்த பாப்புலாரிட்டி யார் மிஸ் பண்ணுவா? இன்னும் ஒரு இன்னொரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எல்லா நடிகர் பேரும் வரும், நடிகர் நடிகர்கள் எல்லாம் வந்து. ஏன்னா அவங்களுக்கு பப்ளிசிட்டி ரொம்ப தேவை. அரசியல்வாதிக்கும் சினிமாக்காரனுக்கும் பப்ளிசிட்டி ரொம்ப தேவை. தினசரி அவங்க பேர் பத்திரிகைகள் அடிப்படலைன்னா அவங்க காலி ஆயிடுவாங்க. Out of sight out of mind. கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் நீ காலி.
இதெல்லாம் எங்க தான் சார் போய் முடியும்? அடுத்து இன்னும் போகும்,
இது இன்னும் போகும், இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த இந்த நியூஸ் போகும்.
நியூஸ் ஓடிட்டு இருக்கும்.
அதனால அதுக்காக வச்சுக்கோங்க. இதையே வேணாலும் நீங்கள் திருப்பி போட்டு இந்த நடிகர்கள் பேரை மாத்திரம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டீங்கன்னா இதே டாபிக் தான் அப்படியே போட்டு.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.